போட்டு
சோனா பையில போட்டு கொடுத்துட்டார்.
ஆமா.
ஏமனா இந்த பஸ்ஸில் அங்கிட்டும் இங்கிட்டும் வரும்போது இந்த கோயில்களுக்கு அதாவது பஸ்ஸில் சிலவங்க கொண்டுட்டு போவாங்கய்யா.
நடந்து ஆ சரி.
கோழியை பிடிச்சி ஈர துணியை போட்டு கொண்டுட்டு போவாங்க.
சாவல் சாவல் ஆமா.
ஏமனா அது எந்திரிச்சிருமான்னு சத்தம் போட்டுருமா.
ஆ கூவிரும்.
அதை போல இந்த ரெண்டு நாய்க்குட்டிக்குமாக எடுத்து கையிலே கொடுக்க ரெண்டு நாய்க்குட்டிய வாங்கி கொண்டு ஏ வாரானே முத்து வீர அந்த வேப்பலாங்குளம் அதற்கு ஏ வேப்பலாங்குளம் அதற்கு ஐயா முத்து வீரன் வாரா
ஆமா. சரி. ஒன்று வீரன் அதற்கு அதற்கு வாரானே.
வேப்பேலாங்குளமதற்கு
வேப்பலா
குளமதற்கு முத்துவீரே ஏ.
அங்க முத்து வீரன் வேப்பலாங்குளம் அதற்கே முத்துவீரன் வருகிற பொழுது அப்பந்தான் பார்த்தார், சின்ன தம்பி பாலகன் நம்ம அப்பா நாய்க்குட்டி பிடிக்க போன அப்பாவை காங்கலிய என்று வாசல்லே எதிர்பார்த்த வந்திருந்தார். ஏ பார்த்தார் தகப்பனை கண்ணாலே கண்டு, ஏ அப்பா போன காரியம் எப்பா காயா கனியான்னு கேட்டார். அப்பந்தான் பார்த்தார், என் மகனே சின்ன நம்பி, உன் பேரை சொன்னேன், உன் சின்ன நம்பி இல்லை சின்ன தம்பி, ஆ உன் பேரை சொன்னேன், உன் பேரை சொன்ன உடனே உடனே உனக்கு இல்லாத நாய்க்குட்டி ஒரு நாய்க்குட்டியா என்று காய்ச்சி நாயும் பூச்சி நாயும் தூக்கி தந்துட்டாங்க. நானும் சும்மா வாங்கக்கூடாது வேட்டை நாயை, காசு கொடுத்ததான் வாங்கணும்னு சொல்லி காசை கொடுத்தேன். உன் பேரை சொன்ன உடனே காசு வேண்டாம்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த நாய்க்குட்டி காய்ச்சி நாயும் பூச்சி நாயும் கொண்டு வந்த சின்ன தம்பி பாலகனிடத்திலே கூட இருக்கே. சின்ன தம்பி பாலகன் வேட்டைக்கு போக வேணுமே அன்று காய்ச்சி நாய்க்கும் பூச்சி நாயும் எப்படி வளர்க்காரு தெரியுமா? காய்ச்சி நாயும் பூச்சி நாயும் கொண்டு வந்து கஞ்சி வச்சா காஸ்ட் இருக்காது, சோறு போட்டா சுனை இருக்காது. சோறு போட்டா சுணம் இருக்குமா? சுணை கெட்டு போயிடும். கஞ்சி வச்சா காஸ்ட் உண்டா? காஸ்ட் இருக்காது. கறியும் சோறுமாகவே கொண்டு வந்து அந்த காய்ச்சி நாயும் பூச்சி நாயும் பெரிய சிங்கம் புலி போல கரடி போல வளர்க்காரு. ஐயன் சின்ன நம்பி பாலகன் நாய்க்குட்டியை வளர்க்க வேட்டைக்கு போக வேணுமையானா அதாவது வேப்பலாங்குளம் அதில் போய் முத பறை ஓசை அடிக்க வேண்டும். வேட்டைக்கு நான் இன்னைக்கு போக போறேன், என் கூட யாரெல்லாம் வருகிறார்களோ வேட்டையாடிட்டு வரும் வேட்டையில பேர்வாதி பங்கு உங்களுக்குனார். அப்படி எப்படி பறை ஓசை அடிக்காது தெரியுமா? வேட்டைக்கு தான் போவதற்கு ஏ வேட்டைக்கு தான்
போவதற்கு போவதற்கு
ஏ நாய் கொண்டு வாரவர்க்கு ஐயா நாலு பங்கு உண்டு,
வருபவர்க்கு உண்டு.
ஈட்டி கொண்டு வாரவர்க்கு உங்களுக்கு ஏழு பங்கு.
வாரவர்க்கு கொண்டு
ஈய பாறை கொண்டு வாரவர்க்கு ஏ பத்து பங்கு.
வாரவர்க்கு கொண்டு
என்ன கத்தி கொண்டு வாரவர்க்கு ஏ கத்தி கொண்டு வாரவர்க்கு உங்களுக்கு கடிய பங்கு உமக்கு உண்டு.
வாரவர்க்கு வாரவர்க்கு
கதை கொண்டு வரவர்க்கு
ஏ கத்தி கொண்டு
வாரவர்க்கு
ஏ கடிய பங்கு
பயனோடு ஏ
என்று பரவோச அடித்தவோ ஏ பரவோச சத்தம் கேட்டு ஐயா மக்கள் எல்லாம் ஒன்று கூடி என் நாயோடும் ஈட்டியோடும் என்ன பாலவோடும் கத்தியோடும் ஏ கட்டாரி சூரியோடும் ஏ வங்கி கத்தி கொண்டுள்ளவோ ஏ வாராரே சின்ன தம்பி அவர் எங்கே எங்கே வாராரா? ஏ உள்ளூர் மலையதில ஐயா உடும்பு வேட்டை ஆடுவாரா? ஏ பனகுடி மலையதில ஏ பன்றி வேட்டை ஆடுதா? என்ன களக்காடு மலையதில ஐயா கரடி வேட்டை ஆடுவாரா? ஏ வேட்டையில வீரன் என்று என்ன பெயர் நாமம் பெற்றுக்கொண்டு எங்க சின்ன தம்பி பாலகந்தான் என்ன சின்ன தம்பி வேண்டிய கறி கொண்டு வாரார்.
சின்னதமே பாலகத
சின்ன தம்பி
பாலகத
வேண்டிய கறி கொண்டு
வாராளே ஏ.
வேட்டையிலே வீரன் என்று பெயர் நாமங்களை பெற்று சின்ன தம்பி பாலகன் பனக்குடி மலையில பன்றிகளை பூரா வேட்டையாடினார். களக்குடி மலையிலே கரடிகளை வேட்டையாடுகிறார். உள்ளூர் மலையில உடும்புகளை வேட்டையாடுகிறார். வேட்டையாடி வேட்டைக்கு வந்தவர்களுக்கெல்லாம் வேட்டையாடின கறிகளை கொண்டு வந்து பேர்வாதி பங்கை கொடுத்து விட்டு மிச்சமெல்லாம் கொண்டுட்டு வந்து, அம்மா நான் வேட்டையாடி வேட்டை நிலையம் வீரன் என்று பெயர் பெற்று நாங்கள் பாரு எம்புட்டு வேட்டையாடி இருக்கோம்னு பன்னி கரடி சிங்கம் புலி அதாவது ஏகப்பட்ட வேட்டையாடி வந்தேன் அம்மா.
ஆ நல்ல உடையாண்டி.
அதனால இந்த வேட்டையில் என்ன செய்யணும், உப்பும் காரமும் நிறையா போட்டு நல்லா சுள்ளு புல்லுன்னு வச்சுத்தானார்.
ஆ என்ன செய்யணும்? சொல்லுன்னு போட்டு. ஆமா சரி.
உடனே பார்த்தா, என் மகனே சின்ன தம்பி, நான் மட்டும் இருக்க பணங்காசுக்கு இருந்து சாப்பிடலாம் ஏழு தலைமுறைக்கு, நீ போய் வேட்டையாடி வரணுமா?
ஏ சின்ன தம்பி, ஆ ஆமா, இப்படி கல்லுக்குள்ளி முள்ளுக்குள்ளேயும் போகணுமா?
இனி நீ ஒரு பக்கமும் போகக்கூடாது.
சரி.
இந்த காட்சி நாயும் பூச்சி நாய்களோட நீ சிறப்பாக அமர்ந்து கொண்டு உங்க அக்கா ஐயனா பிள்ளை உனக்கு என்ன கேட்டாலும் வாங்கி தருவா, என்னனாலும் உனக்கு சமைச்சு தருவா.
ஆமா, நம்ம வீட்டிலே இரு. அம்மா ஆக்கி தருவா. சரி.
அதனால நீ என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ
என்னைக்கு இருந்தாலும் நீ வீட்டை விட்டு வெளியில வரப்படாது என்று மனமதிலே எண்ணிக்கொண்டு சின்ன தம்பி பாலகனிடத்திலே சொல்ல, எப்பா ஏ சின்ன தம்பி, பணக்குடி சந்தைக்கு நான் நரம்பு விற்க போறேன்.
சரி. எண்ணிக்கொண்டு. ஆமா. ஏய் போறேன்.
நரம்பு வித்துட்டு வரும்போது உன் வாய்க்கு ருசியான பண்ட பலகாரமெல்லாம் உனக்கு வாங்கிட்டு வாரேன்.
அம்மா உனக்கு பலகாரமா வாங்கிட்டு வரேன்.
ஆமா, அந்த காலம் பலகாரம் என்னது?
என்னது?
அதாவது சுண்டல், மொச்சக்கொட்டை, தட்டைப்பயிறு, சிறுபயிர் தான் சந்தையில வச்சு விற்பாங்க.
அம்மா பயிறு, அதுதான் பண்டம் பலகாரம்.
பண்டம் பண்டம் பலகாரம்.
பலகாரம். ஆமா.
அதுக்கு அப்பாப்புல என்னது?
ஆ
குருவி ரொட்டி.
ரொட்டி.
ஆமா, குருவி ரொட்டி, கல்கோனா. அவர் சொன்னார் அப்பல முட்டாய்.
ஆமா ஆமா, குச்சி மிட்டாய், குருவி ரொட்டி.
ஆமா, கு குச்சி முட்டாய், குருவி ரொட்டி, கல்கோனா, உரல் முட்டாய், எள்ளு முட்டாய்.
ஆமா. ஆ
அந்த காலத்துல உள்ளது அப்படித்தான் முட்டாய்.
ஆமா.
அதனாலே அப்பா, ஏ சின்ன தம்பி, நான் இத்தனை பலகாரமும் உனக்கு குச்சி மிட்டாய், குருவி ரொட்டி, கல்கோனா, மொச்சப்பயிறு, தட்டைப்பயிறு, சிறுபயிறு இதெல்லாம் வாங்கிட்டு வாரேண்டா மகனே, நீ அதனால வரவேணாம் என்று சொல்ல உடனே பார்த்தார்.
ஏப்பா ஏ தம்பி. சரி. அம்மா. ஆ அம்மா. சரி. மகனே. அம்மா. என்ன?
அம்மா நீ போயிட்டு வா, நீ வருவது வரைக்கும் நான் ஒரு பக்கமும் போக மாட்டேன், நான் இங்கே அக்கா கூட இருந்து விளையாடுதவனா.
ஆ வா, நான் அக்கா கூடயே இருக்கேன். சரி.
பார்த்தா சின்ன தம்பியை கூப்பிட்டா தன் கணவன், அதாவது கணவனை முத்துவீர பகடையை அழைத்து, இங்க வாங்க, நாம் போய் நரம்பு வித்துட்டு வர வரைக்கும் பிள்ளைய கையை விட்டுறப்படாது அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சு முத்துவீர பகடை இடத்திலே கொடுத்தார்.
ஆமா. ஆ அழைத்து. ஐயா. அம்மா. சரி. அம்மா. ஆ கொடுக்குறா.
முத்துவீர பகடை இடத்திலே கொடுத்து விட்டு இவன் நரம்பு பெட்டி கையில் எடுத்து பணக்குடி சந்தைக்கு வருகிற பொழுது இந்த பார்த்தார் சின்னத்தம்பி பாலக, ஏப்பா ஏப்பா அம்மா தான் போயிட்டால, பிறையா என் கையவே பிடிச்சுக்கிட்டு இருக்க, என்ன பத்தி என்ன தெரியும், நான் தப்பிட்டு ஓடிடுவேனா?
சரி. ஆமா. என்ன? ஏய் எப்பா
ஏப்பா ஒரு பக்கமும் உன்னைய விட்டுட்டு போக மாட்டேன், அதனால எப்பா இங்க வா, என் கையை விடுப்பா, எனக்கு கை வலிக்குப்பான்னார். உடனே பார்த்தார், இவ அங்கிட்டு போவோம் முத்துவீர பகடம் மகன் கையை அங்கனே விட்டுட்டார்.
விட்டுட்டார் விட்டுட்டார்.
அன்னைக்கு விட்டவர் தான் கையை.
ஆமா.
அப்ப கையை விட்ட உடனே நம்ம அம்மா பணக்குடி சந்தைக்கு போறாள, நாமளும் பின்தொடர்ந்து போனால் என்ன, அங்க என்னதான் நடக்குன்னு போய் பார்ப்போமே என்று சின்ன தம்பி பாலக அவர் எங்கே வருகிறாள் தெரியுமா? பன்னக்குடி சந்தை கேத்தா, ஏ பனக்குடி சந்தை கேத்தா, ஏ வாராரே சின்ன தம்பி,
கீதா கீதா என்னதாமே
பணகோடி தந்தையேதான், பணகோடி
ஐ
ஐயா வாராரே.
தந்தையேதான் வாரார் சின்ன
ஏ தாயாரவா முன்னேவா, ஏ தலைமகனும் பின்னே, ஏ வாராரே சின்ன தம்பி, ஏ பள்ளங்கண்ட இடங்களெல்லாம் ஏ பதுங்கி வாரான் சின்ன தம்பி, ஏ ஓரங்கண்ட ஏ ஒதுங்குதான சின்ன தம்பி, ஏ மரங்கண்ட இடங்களெல்லாம் ஏ மரங்கண்ட இடங்களெல்லாம் ஏ மறைந்து வாரான் சின்ன தம்பி.
நடக்க பின்னடக்க தம்பி
ஆ
மரம் கண்ட இடங்களெல்லாம் இடங்களெல்லாம் மறைந்து வாரம் சின்னதாவே. ஏ
ஏ சின்ன தம்பி பாரு, அவ தாயாரவா முன்னே, ஏ தலைமகன் அப்படியே வாரா.
வாரா வாரா.
பூலுடையா பெண்ணானவா பனக்குடியிலே வந்தோ அவ பூலுடையா பனக்குடி சந்தையில அப்படி நரம்பெல்லாம் கூவி கூவி வித்துக்கிட்டு இருக்கே.
ஆமா வந்து சரி வித்துக்கிட்டு இருக்க.
அப்பந்தான் சின்னத்தம்பி பாலகன் பார்த்தார்.
ஆமா ஏப்பா
அடேங்கப்பா, சந்தையில இப்பேற்பட்ட சந்தையில இம்புட்டு கூட்டமா என்று ஒவ்வொரு இடமா சுத்தி சுத்தி வரக்கூடிய வேளையில அங்க அடங்காத பே குதிரை ஒன்ற அங்க யார் ஆண்டு வாரா பனக்குடி சந்தையில?
எவ்வளவு கூட்டம். ஆமா ஆமோ. யார் யாரு?
மாணிக்க வாசகம் பிள்ளை தாசில்தாராகவே பணியாற்றி வருகிறார்.
சரி
அவர் மனைவி நாச்சியார் அம்மாளோடு அங்கநாச்சி பெண்கொடியோடு இந்த மாணிக்க வாசகம் பிள்ளை தாசில்தாராக பணியாற்றி வரக்கூடிய வேளையில இவருக்கு வடக்கு வாச கோட்டைக்கு படைத்தலைவன் பட்டத்துக்கு ஆள் இல்லை, ஆளும் இல்லை, அடங்காத குதிரையை அடக்குவதற்கு ஆள் இல்லை. அந்த குதிரையை செப்பு பட்டயத்துல நெத்தியில எழுதி இந்த குதிரையை யார் அடக்குறார்களோ அவர்களுக்கு ஐயாயிரம் பொன் சம்பளம், ஐநூறு பெண்ணு வெகுமதி. அது மட்டும் இல்லை, வடக்கு வாச கோட்டைக்கு படை தலைவன் என்கின்ற பட்டத்தையும் கொடுக்கப்படும். அதோடு அப்படி கொடுக்கப்படும் என்று சொல்லி அதை மட்டும் காணாதென்று இந்த அடங்காத குதிரையத்தான் ஏ பரட்ட புளிய மரமாதி ஏ குதிரையத்தான் கட்டியிருக்கா. ஏ சின்ன நம்பி பாலகந்தான் ஏ சந்தையத்தான் சுத்துதார், ஏ சந்தையத்தான் ஏ பார்த்தார சின்ன நம்பி.
தந்தையா தான் சுத்தவாரே சுத்தவாரே சின்னதம்பி.
சந்தையை சுத்தி சுத்தி வாராரு.
ஆ
பரட்ட புளிய மரத்தை ஏறிட்டு பார்க்குகிறார்.
பாக்குறான் பாக்குறான்.
அடேங்கப்பா, அடங்காத பேக்குதிரையை யாருமே அடக்குனது கிடையாது.
ஐயா, அப்படி ஒரு குதிரை இருக்கவா செய்து?
அடக்கியவர்களுக்கு ஐயாயிரம் பொன் சம்பளம், ஐநூறு பொன் வெகுமதி, வடக்கு வாசக்கோட்டைக்கும் படைத்தலைவன் பட்டம் என்று சொல்லி எழுதி ஒட்டியிருக்காங்களே, அப்பேற்பட்ட ஒரு குதிரை இருக்கவா செய்கிறது என்று மனமதில் எண்ணி இந்த சின்னத்தம்பி பாலகன் அப்படி எங்க வர்றார்?
சரி, ஆமா, அப்படி ஒரு குதிரையை பார்க்கணுமே. சரி, என்ன? ஆ
பரட்ட புளிய மரம் அருகாமையிலே வர குதிரை முன்னால வாரார்.
வர. சரி,
குதிரை முன்னால வந்த உடனே குதிரை தலையை கீழே போட்டுருச்சு.
குதிரை எப்படி நிக்கி?
தலையை கீழே போட்டுருச்சியா.
ஓட்டுடுச்சு.
யாருட்டு பார்த்துச்சா?
ஆ
அடேங்கப்பா, வீர குதிரைனாங்க, நம்மளை கண்டவுடனே குதிரை தலையெல்லாம் கீழே போடுது அப்படின்னு பின்னால வாரார்.
அம்மா கீழெல்லாம் போடுது. ஆமா,
பின்னால வந்தா முன்னால போகுது, முன்னால வந்தா பின்னால வருகிறது.
சரி, வருது.
இது என்னப்பா, பின் நம்ம முன்னால வந்தா பின்னால வருது, பின்னால வந்தா முன்னால வருதே.
பொல்லாத குதிரைன்னு சொன்னாங்களே.
இவனோ பொல்லாத சின்ன தம்பியாச்சே, இவர் இடமதிலே திருக்கெடுக்கம் செய்தோமேயானா நாம இடுப்பு எலும்ப ஒடிச்சாலும் ஒடிச்சிருவாரு என்று சின்ன தம்பியை கண்ட உடனே பட்டு பணிந்து குதிரையானது முன்னும் பின்னும் போக கண்டார்.
ஆமா, செய்தோமானா முறிச்சிருவாரு. ஆமா, சரி,
பார்த்தார் சின்ன தம்பி பாலகன், குதிரையை அடக்க வேணும் என்று நல்லா கொற வாழை எடுத்தார்.
ஆமா என்று. ஆமா,
குதிரையை கொற வாழை பிடிச்ச உடனே அதுதான் சொல்லியிருக்காங்களே அல்லவா, கொண்டவள் குணமறிவாள், குதிரை இருப்பறியும்.
ஆ என்ன அறிவா? ஆமா,
அப்ப சின்ன தம்பி கொற வாழை பிடிச்சி ஏறி குதிரை மேல அமர்ந்த உடனே குதிரை முன்னும் பின்னும் வருகிறது.
சரி, ஆமா,
கொரவாளை பிடித்தார், குதிரையிலே ஏறி அமர்ந்தார்.
ஆமந்தா.
அவர் குதிரையில் அமர்ந்து கொண்டு எப்படி வருகிறார் தெரியுமா?
சரி, எப்படி வருகிறார்?
பன கோடி சந்தையில ஏ ஐயாவான சின்ன தம்பி என்னை குதிரையில அமர்ந்து கொண்டு ஏ சுத்தி சுத்தி வருகுதையா.
பணங்கோடி சந்தையில ஐயாவான சின்ன தம்பி குதிரையில அமர்ந்து கொண்டு சுத்தி சுத்தி வருவதையா.
ஏ குதிரை போகும் வேகத்தில அங்க கருந்தோளும் செந்தோளும்
குதிரை போகும் வேகத்தில் ஐயா செந்தோளும்
செந்தோளம்
செந்தோளும் ஏ சேர்ந்துதானே பறக்குதையோ
செந்தோளம்
இறங்குதையா.
கருந்தோளம்
யா அப்பனே
ஐயா
செந்தோளம்
செந்தோளும்
செந்தோளும்
சேர்ந்ததான பறக்குதையோ. ஏ
ஏ கருந்தோளும் செந்தோ
செந்தோளும்
ஏ சேர்ந்துதானே
செந்தோளம்
ஏ பறக்குதையா.
பறக்கும் போதே ஏ பார்த்துட்டாள பூலுடையா.
பறக்கும் போது
பூலுடையாள்
போலுடைய
ஏ யாரு பெற்ற திரும
திருமகனோ
ஏ எவருடைய ராஜா
திருமகனோ
கண்மணியோ
ராஜாவோ
எப்பேற்பட்ட ஆணுக்கு ஆணழக அதிவீர சூரனா இருக்கானே.
ஆமா,
இவன் யாரு பெற்ற திருமகனோ, இவன் மந்திரியோ,
தெரியலையே. ஆமோ,
எவ்விடத்து துறைமகனோ தெரியலையே.
தெரியலையே.
ஐயா குதிரை போகும் வேகத்துல இவன் சட்டுன்னு தான் விழுந்தானானா, ஏ சட்டி வச்சு பிறக்கணுமே, ஏ போட்டுன்னு தான் விழுந்தானானா, பாவி பொடி பொடியா ஆயிடுவான் என்று சொல்லி பூலுடையா அவ கையை தட்டி தானே எல்லோ அவ கன்னத்துல கைய வைத்து ஏ அப்படியா பாக்கா, ஐயையோ ஐயையோ, நல்ல வேளை நம்ம மவன் வாரமுனா சந்தைக்கு, நம்ம மகனை வேணாம்னு விட்டுட்டு வந்துட்டோம்.
வேகத்தில நானால் இருக்கணுமே. நானால் ஐயோ, ஆமா, நல்ல வேளை சொல்லிட்டோம்.
நம்ம மவன் வந்தாமடா இந்த குதிரை முன்னால போய் நின்னாமனா எதுக்காகுவான்?
ஆமா, அவனுக்கும் அவனுக்கும் அந்த ஆசை கொடுத்துரும்.
அதனாலே நம்ம மகனை வேண்டாம்னு விட்டுட்டு வந்துட்டோமே என்று மரமதில எண்ணிக்கொண்டு அவ பார்த்தாளே பூலுடையா, ஏ பெத்தவளும் கண்டாளா, அவ பிராணனைத்தான் விட்டிடுவா, ஏ வளர்த்தவளும் கண்டாளா, அவ வானால விட்டுடுவா என்று அப்படியா புலம்பும் போது ஏ அடங்காத குதிரையத்தான் ஏ சின்ன தம்பி பாலகந்தா அடங்காத குதிரையை அடக்கி கொண்டு வந்து கல்வாழ மரத்துல கொண்டு வந்து குதிரையை கட்டிட்டார்.
ஆமா, சரி. ஆமோ, ஐயா, ஆமோ, அம்மா அங்க ஒண்ணு கட்டிட்டான்.
குதிரையை கட்டி அங்க வந்து உட்கார்ந்துட்டார்.
சரி, ஆமா,
அப்போ குதிரையை கட்டி கல்வாழ மரத்துக்கு அடியில் அமர்ந்திருக்க குதிரையை காங்கலியே யாரு குதிரையை அவுத்துட்டு போனான்னு சொல்லி மந்திரிமார்கள் தேடி வந்து மாணிக்கம் பிள்ளை, அதாவது மாணிக்கம் பிள்ளை வாசகரிடம் அதில் கொண்டு வந்து, ஐயா அடங்காத குதிரையை அடக்கிய ஒரு பாலகன் கல்வாழ மரத்துல கொண்டு குதிரையை அட கட்டி வச்சிருக்காருன்னா அவனை அழைத்து வாருங்கள் என்றார்.
சரி, தெரியலையா அம்மா? சரி, அம்மா, ஆ, அம்மா, குதிரையை அங்க கொண்டு போயிட்டாரு. சரி,
சின்னத்தம்பி பாலகனை அழைத்து வந்தார்கள்.
ஆமா,
சின்னத்தம்பியை கண்ட உடனே அந்த மாணிக்க வாசகம் பிள்ளை ஏ சின்ன, அதாவது பார்த்தார், அப்பா பாலகா, இந்த குதிரையை அடக்கி கல்வாழ மரத்துல கட்டி வச்சிருக்கிய, உன் ஊரு என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன, நடந்து வந்த விவரம் என்ன, உள்ளத உள்ளபடி ஒளியாமல் சொல்ல வேணும் என்று சொல்ல, ஐயா என் ஊரு வேப்பலாங்குளம், எங்க அப்பா பேரு முத்து வீரப்பகடை, எங்க அம்மா பேரு பூலுடையானா.
வா, என்ன எப்பா? ஆ, நீ யாரோ? அம்மா, என்ன என்ன?
அடே முத்து வீரப்பகடை பெற்ற மகன் நீதானா? சின்ன தம்பி வேட்டையில வீரன் என்று பேரெடுத்தவன் நீதானா? எப்பா, அதாவது உங்க அப்பா அன்று ஒரு நாளையில எங்க அப்பாவுக்கு புள்ள கிடையாதான், உங்க அப்பாவை எடுத்து வளர்த்துருக்காரு. உங்க அப்பாவை வளர்த்த வேளையில நான் அதுக்கப்புறம் தான் வந்து பிறந்தானா. அதே போல எனக்கு இப்போ பிள்ளை இல்லை, நீ வந்து குதிரையை அடக்கியதுனால ஐயாயிரம் பொன் சம்பளம் நான் இருக்கு, இதை கொண்டுட்டு போய் உங்க அம்மாட்ட கொடுத்துட்டு பிள்ளைக்கு பிள்ளையாக என்னிடத்திலே வளர வேணும் என்று சொல்ல, அப்படியே ஆகட்டும் என்று சின்ன தம்பி பாலகன் ஐயாயிரம் பொன் சம்பளம் ஐநூறு பெண் வெகுமதியை வாங்கி கொண்டு எங்கே வாரார்? அதாவது வேப்பலாங்குளமதிலே முத்துவீர இடமதிலையும் பூலுடையாளை அழைத்து, அம்மா இந்த ஐயாயிரம் பணம் என்று கொடுத்தார். ஏ சின்ன தம்பி, எங்கேயும் போய் களவாடி வந்தாயா? களவு செய்து வந்தாயா? அம்மா, களவு செய்து வந்த அளவுக்கு நீங்க என்ன வளர்க்கவில்லை. நான் அஞ்சாறு குதிரை, அதாவது பணக்குடி சந்தையில அடங்காத குதிரையை அடக்கினேன் அல்லவா, அதுக்கு மாணிக்க வாசகம் பிள்ளை, அதாவது தாசில்தார் கொடுத்த பணம் இதுதாம்னா. அடே பாவி சண்டாளா, அந்த குதிரையை அடக்கியது நீதானா? என் நாம்பத்த மவன உன்னை வர வேண்டாம்னு சொன்னனே, கேட்க மாட்டோம்னு சொல்லி நீதான் குதிரை அடக்கியதா? அந்த இடத்துல நீனு தெரிஞ்சிருந்தா நாக்க புடுங்கிருப்பேன், நல் உயிரவே விட்டிருப்பேன் நடானாலாம். அதனாலே எம்மா பிள்ளைக்கு பிள்ளையாக என்னை இருக்க சொன்னார் என்று சொல்லி உங்களை அழைத்து வர சொன்னார் என்று சொல்ல முத்துவீர பகடையும் தான் போலுடையா பெண்ணாவ ஏ அப்படியே அழைத்து கொண்டு அந்த பனகுடி உரதில மாணிக்க வாசகம் பிள்ளை விடதில ஏ அப்படியா வந்தல்லவோ, ஏ வாடாப்பா முத்து வீரா, ஏ இன்றைய நாள் முதலா உன் மகன் சின்ன நம்பி பிள்ளைக்கு பிள்ளையாக இங்கே வளர வேணும் என்று சொல்ல ஆகட்டும் என்றே சம்மதித்தா.
பகடையுந்தான் வேலும் முத்து வீரா நாள் முதலா அம்மா சொல்ல சரி.
ஓ நைனா, அதாவது உங்க பிள்ளை நீங்களே வளர்த்துக்கோங்கன்னாரு.
ஓ அம்மா சரி
ஆகட்டும் என்று சம்மதித்து அன்றைய நாள் முதலாக சில காலமாகவே வளர்ந்து வருகிறார்.
அம்மா ஆமோ அப்படி வளர்ந்து வாராம்.
ஐயா சின்ன நம்பி பாலகந்தான் ஏ பனகுடி ஊரதில மாணிக்க வாசகம் பிள்ளை இடமதில ஈய வடக்கு வாச கோட்டைக்குத்தான் ஏ படைத்தலைவன் பட்டம் பெற்று ஏ பிள்ளைக்கு பிள்ளையாக ஏ உற்றதோரு குழந்தையாக ஏ வளர்த்து வரும் நாளையில அங்க ஒரு நாள தினமதியில அங்கே என்ன அது நடக்குதா அப்படி வளர்த்து வரும் நாளையில ஏ பார்த்தாலே போலுடைய அவ மனமதிர எண்ணுதாள ஏ நம்ம மகன் சின்ன நம்பி ஏ இருபத்தோரு வயதாச்சு.
நடக்குதானால் நாளையில ஓதையா என்ன வாழாம் நம்பி வயது.